Kuzhali Masala இருந்தால் 2 நிமிஷத்தில் ரசம் வச்சிடலாம். 2 தக்காளி, இடிச்சு வச்ச பூண்டு எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி எடுத்திருக்கேன், 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்ச புளி எடுத்திருக்கேன். இப்போ ரசம் எப்படி வைக்கிறதுன்னு காட்டுறேன். இப்போ கரைச்சி வச்சிருக்க தக்காளி, பூண்டு, இப்போ Kuzhali Masala இருக்க ரசப்பொடியை ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டு கொத்தமல்லி, அப்புறமா ஒரு ஸ்பூன், ஒரு சின்ன ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறமா கொஞ்சோண்டு பெருங்காயம், அப்புறமா கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா லைட்டாக எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி இது மாதிரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி லைட்டாக நுர வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிட்டு தேவையான எண்ணெய், கொஞ்சோண்டு கடுகு, அப்புறமா வந்து கொஞ்சோண்டு வடகம், அப்புறமா கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி பண்ணி தாளிச்சிட்டோன்னா ரசம் ரெடி.